என் அன்பு தங்கமே, காரணமில்லாமல் எதுவும் உன் கண்ணில் படாது. இன்று இந்த தாயின் வாக்கினை கேட்டாயானால் அடுத்த நொடியே உனக்கு நல்ல செய்தி வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் இந்த தாயானவள் உன் கண் முன்னால் நிகழ்த்திவிட பல முயற்சிகளை செய்து இன்று அதில் நான் வெற்றியும் கண்டுவிட்டேன். என் பிள்ளைக்கு எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பதனை கணித்த இந்த வராகி உன் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுக்க முன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு நீ இனிமேல் மனமகிழ்ச்சி அடைந்து விடத்தான் போகின்றாய். நம் வாழ்க்கையில் என்னதான் நடக்கின்றது, நமக்கு அப்படி என்ன சூழ்நிலைகள் தான் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று மனம் கலங்கி நின்ற என் பிள்ளை இப்பொழுது இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன் மனது படுகின்ற அத்தனை வேதனைகளுக்கும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு காயங்கள் ஏற்படாமல் உன்னை காப்பாற்றி வந்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் என்னை நீ நிச்சயமாக அன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டியது இப்பொழுது உன் கடமையாகிவிட்டது. ஏன் தெரியுமா? உனக்கென்று அங்கு யாரும் இல்லாத சூழ்நிலையை நான் உணர்ந்து கொண்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒன்றென்றால் ஏனென்று கேட்பதற்கு யாரும் இல்லை என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீ இருந்தாலும் உனக்கு ஒன்று என்றால் யாருமே உன்னிடத்தில் வந்து ஏன் இப்படி இருக்கின்றாய் என்று கேட்பதற்கும் நீ சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கும் யாரும் இல்லை. மற்றவர்களையெல்லாம் நீ நலம் விசாரிக்கின்றாய், மற்றவர்களையெல்லாம் நீ விழுந்து விழுந்து கவனிக்கின்றாய். ஆனால் உன்னை கவனிப்பதற்கோ உன்னை ஏன் என்று பார்ப்பதற்கோ இங்கு யாரும் இல்லை. இதுவெல்லாம் உன்னிடத்தில் இருந்து பார்த்தால் நிச்சயமாக புரியும். மற்றவர்கள் சொல்வது மிகவும் எளிமை. ஆனால் அது என்னவென்று தெரிந்து கொண்டால், அந்த இடத்தில் இருந்து அதை அனுபவித்து பார்த்தால்தான் நிச்சயமாக உன்னுடைய மனவலிக்கான காரணம் என்னவென்று புரியும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் உனக்கென்று இந்த வராகி நான் உன் தாயாக மாறிவிட்ட பிறகு உனக்கு அதை பற்றிய கவலை தேவை கிடையாது. யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதை பற்றிய வேதனை உனக்கு ஒரு பொழுதும் தேவை கிடையாது. வந்தது வரட்டும், போனது போகட்டும் என்று எண்ணி இதையெல்லாம் என் பிள்ளை விட்டுவிட்டு நடக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நிமிடத்தையும் சந்தோஷமாக அனுபவித்து நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, எவ்வளவோ கஷ்டங்கள் உனக்கு வந்துவிட்டது, எவ்வளவோ வேதனைகள் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய்.
என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று நீ யோசிக்கும் முன்னமே உனக்கு பல பிரச்சனைகள் வந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கடந்து வர முடியுமா? இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் தாண்டி வந்துவிட முடியுமா என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பதை ஒரு தாயாக நான் நிச்சயமாக அறிவேன். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒவ்வொரு வேதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைத்துவிட வேண்டும் என்றுதான் இந்த வராகி என்னாலும் உன்னை தேடி உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் பிள்ளையே, மனது எவ்வளவுதான் நல்லதாக சிந்தித்தாலும் எவ்வளவுதான் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு விஷயம் உன் மனதை போட்டு அழுத்துகின்றது. என்னவென்று உனக்கே அதை கணிக்க முடியவில்லை. நன்றாக இருக்கின்றோம், சட்டென்று மனநிலை மாறிவிடுகின்றது. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு வருத்தம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வருத்தம் எதனால் வந்தது? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன விஷயம் நடக்கப் போகின்றது என்பது கூட சில நேரங்களில் உனக்கு பயத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றோம்? நமக்கு மட்டும் ஏன் முழுமையான சந்தோஷம் நமக்கு கிடைப்பதில்லை? நம்முடைய எண்ணங்கள் மட்டும் ஏன் எப்பொழுதுமே இப்படியே இருக்கின்றது? ஒரு நொடி நாம் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நினைத்தால் கூட நம்மால் முடியவில்லையே என்று எண்ணி என் பிள்ளை நீ மனவேதனை அடைவதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு உண்டு. உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களுக்கும் ஒரு தீர்வு உண்டு. பதற்றமடையாதே. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நீ முன்பெல்லாம் கஷ்டங்களை அதிகமாக தூக்கி சுமந்ததுதான். அதிலிருந்து வெளிவந்து விட்ட பிறகும் கூட உனக்கு அந்த ஞாபகங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீ இப்பொழுது சட்டென்று உன்னுடைய மனது மாறும் பொழுது முன்னால் அனுபவித்த ஒரு வேதனையை நினைத்து பார். சட்டென்று இந்த மனது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பிவிடும். ஆம், நாம் தாம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விட்டோமே, ஐயோ அந்த கஷ்டத்தை தாண்டி வந்து விட்டோமே, இனியும் ஏன் அதை பற்றி நினைக்கிறோம் என்று நீ சிந்தித்துப்பார். என் பிள்ளையை, இந்த வாழ்க்கையில் நல்ல நேரம் என்பது எப்பொழுது என்று யோசிக்க வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன் மனதை அதிகமாக காயப்படுத்துவதனாலோ என்னவோ என் பிள்ளை இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கவே ஒரு நேரம் நீ நினைத்தாய். ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தாண்டி வரும் பொழுது, ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ கடந்து வரும் பொழுது உனக்கே உன்னுடைய மனது ஆறுதலை தருகின்றது.
இது நம்மால் முடியும், நம்மால் இதை செய்து முடிக்க முடியும் என்று உன்னுடைய மனது உனக்கான ஆறுதலை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆறுதலை கரம் பற்றிக்கொள். யாருடைய ஆறுதலுமோ யாருடைய வார்த்தைகளும் உனக்கு தேவையில்லை. உன் மனது உனக்கு தருகின்ற ஆறுதல். உன் கண்ணீரை துடைக்க உனக்கே கை இருக்கின்றது. உன்னுடைய விரல்கள் அதை துடைக்கும் என்பதனை எப்பொழுதும் மறந்து விடாதே. உன் விரல்கள் அதை செய்ய தயாராக இருக்கும் பொழுது அடுத்தவர்களின் கையை ஏன் நீ எதிர்பார்க்கின்றாய்? அந்த கை எந்த அளவிற்கு சுத்தமான கை என்று இங்கு யாருக்கும் தெரியாதல்லவா? அதனால் நல்ல மனதோடு யாரும் இங்கு எந்த விஷயத்தையும் செய்யப்போவது கிடையாது. உன் கை உன்னை பற்றி நன்கு உணர்ந்தது. அதனால் அது சுத்தமாகத்தான் உன் கண்களை துடைக்கும். என் பிள்ளையே, கோபம் அதிகமாக வருகிறதோ அல்லது வார்த்தைகள் அதிகமாக கடத்துகின்ற சூழ்நிலை வருகிறதோ அந்த நேரத்தில் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். சட்டென்று உன் மனதை அமைதிப்படுத்தி பழைய நிலைக்கு திரும்ப வந்துவிடு. நீயே உன் மனதிற்கு சொல்லிக்கொள், வேண்டாம், இந்த நேரம் இந்த பதற்றம் நமக்கு வேண்டாம், இது நமக்கும் நம்முடைய உடல் நிலைக்கும் அவ்வளவு நல்லதல்ல, இதனால் நாமே நம்முடைய உடலை கெடுத்து கொள்ளக்கூடாது, இப்படியே நாம் இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைத்து விட்டால் போதும். என் தங்கமே, நீ அப்படி நினைக்க நினைக்க இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்றது போல நடக்கத் தொடங்கிவிடும். உன்னை நீயே கட்டுப்படுத்த தொடங்கிவிட்டால் வேறு எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற எந்த ஒரு ஆறுதலும் உனக்கு தேவையும் கிடையாது. இங்கே நல்ல மனதோடு மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்ல யார்தான் இருக்கின்றார்கள் என் பிள்ளையே? அதனால் இவர்களிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சந்தோஷங்களை முழுமையாக அனுபவிக்க தொடங்கு. நல்ல செய்தியை எங்கே எதிர்பார்க்கின்றாய்? உனக்குள் தான் இருக்கின்றது உனக்கான நல்ல செய்தி. என் பிள்ளையே, நீ இன்று நாம் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை தடுப்பதற்கு யாரால் முடியும்? எவன் சூழ்ச்சி உன் வாழ்க்கையில் வெல்லும் என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்கொள்வதும் அதை கவலைக்கிடமாக மாற்றிவிடுவதும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. உன் மனது என்ன நினைக்கின்றதோ அதுதான் உன் வாழ்க்கை. மனது சரியானதை பற்றி சிந்திக்கட்டும். யாருக்கும் எந்த கைமாறும் கருதாமல் உதவிகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கான புண்ணிய பலன்கள் உன்னை வந்து சேரும். நாம் அவர்களுக்கு செய்தோமே, அவர்கள் நமக்கு எதையும் செய்யவில்லையே என்றெல்லாம் நினைத்து வருந்தாதே. நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடக்கத் தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எப்படி வேண்டுமானாலும் இந்த சூழ்நிலைகள் மாறும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு நேரம் இப்பொழுது சரியில்லை என்று நினைத்தால் சரியான நேரம் வருகிறது என்று எண்ணு. நிச்சயமாக அதுவும் பின்தொடர்ந்து வந்துவிடும். என் பிள்ளையே, நினைக்கின்ற விஷயங்கள் நேர்மறையாக இருக்கட்டும். நடக்கின்ற விஷயங்களும் நேர்மறையாகவே நடக்கும். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது உன்னுடைய மன நிறைவிற்கானது என்பதனை புரிந்து கொண்டால் இனி என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கானதாக உனக்கானதாக மட்டுமே மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வராகி எப்பொழுதுமே உன்னோடு தான் இருப்பேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.